Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் kolluthuvaiyal எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு வந்து அடிக்கடி சளி பிடிக்குது, இல்லை நாள்பட்ட நாள் சளி இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த டைம்லலாம் கொள்ளில் ரசமோ அப்படி இல்லைன்னா துவையல் ஏதோ ஒன்று செஞ்சு ரெண்டு நாளைக்கு கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சளி சரியாயிடுங்க. இப்போ நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப வறுத்துட்டோம் அப்படின்னா கரிஞ்சு போயிடும், சாப்பிடும்போது அது நல்லா இருக்காது. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ கொள்ளு அந்த அளவு எடுத்துக்கிட்டு இது போல் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சு ஆற விட்டுறலாம். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஒரு வாணலில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அதுக்கு அடுத்ததாக நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கும்போது காரம் எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தேங்காவை வந்து துருவி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்துட்டு நான் இது கூடவே பூண்டும் சேர்த்துருக்கேன், அதை நான் சொல்ல மறந்துட்டேங்க. அதுக்கு அடுத்ததாக புளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது போல் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம ஏற்கனவே கொள்ளு வறுத்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. கொள்ளில் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குங்க. ஸோ அதனால் கொள்ளையும் வந்து உணவில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்ததாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. கொர கொரன்லாம் அரைக்க வேணாம், நல்லாவே நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, kolluthuvaiyal வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சூடான சாதத்தோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பை.